தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise Lord. Good morning. நிழல்களின் நிஜங்கள் இன்னைக்கு 42வது நாளில் இருக்கிறோம். முடிஞ்சு போச்சு நம்மளுடைய காலத்தினுடைய நாட்கள். நாளைக்கு பெரிய வியாழனுக்கு கடந்து வரோம். ஸோ ஏறக்குறைய கடைசி நாள் புதன்கிழமையில் இருக்கிறோம். சில அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஹோம்ஒர்க், இவ்வளோ நாள் ஹோம்ஒர்க் கொடுக்கல, நம்ம சிந்தனைகளை மட்டும் கொடுத்தோம். நீங்கள் வந்து செக்கரியானுடைய புத்தகம் 12வது அதிகாரம், 13வது அதிகாரம், 14வது அதிகாரம் டைம் இருக்கும்போது நீங்கள் வாசிக்கணும். ஏன்னா இந்த செக்கரியா என்னும் இறைவாக்கினர் எருசலேமினுடைய வருங்காலம் மீட்பும் அதனுடைய வளமும் பற்றி பேசுகிறார், வருங்காலத்தை பற்றி பேசுகிறார். இதாங்க இறைவாக்கினர். இது என்னைக்கு நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. ஆனால் அவங்க ஆண்டவர் சொல்கிறத அப்படியே சொல்லி எழுதி வைக்கிறாங்க. நம்ம கேட்கும்பொழுது சில டைம் நமக்கு ஒரு முட்டாள்தனமாக தோணும், என்னத்தை நீ நம்புற? நம்ம சிலவங்க தான் சொல்லுவாங்களே, அது நடக்கும் அப்படின்ற வார்த்தை கேட்கும்போது இது எப்படி நடக்கும், நமக்கு 1008 கேள்வி வரலாம். நான் நேற்று ஒரு பங்குக்கு ஒரு திருப்பலிக்கு போயிருந்த பொழுது ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய சாட்சியத்தை சொன்னாங்க. நான் அவங்களோட சாட்சியத்தை எழுதி தர சொல்லியிருக்கிறேன், நைட்டுஜில் வாசிக்கிறேன். ஞாபகம் வந்தனால, இது நான் ப்ரிப்பேர் பண்ண நோட் கிடையாது, நான் ஞாபகம் வந்ததுனால நான் சொல்கிறேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஃபாதர், ஒரு வாட்டி எலாவூர் தியான மையத்தில் 3வது ஞாயிற்றுக்கிழமை தியானத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். காலையில் 10 மணிலேருந்து 2:30 வரை நமக்கு எல்லா மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு இங்கே தியானம் இருக்குது, எவ்ரி தேர்ட் சண்டே. அப்போ வந்திருந்த பொழுது எதற்காக வந்த பையன் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்களுடைய பையன் மேபி 7th 8th என்னமோ தான் படிக்கிறான். அந்த பையனுக்கு வந்து தீராத ஒரு நோய் இருந்தது. தீராத நோய்னா ஒரு உயிர்கொல்லி நோயே தான் இருந்தது. கேன்சர் நோய் இருந்தது அவனுக்கு, பிளட் கேன்சர். அதனால் அவனோட பிளேட்லெட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாகி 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 கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. அவனுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்காக தான் வந்திருந்தாங்க. வந்து ஜெபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல. நேற்று நான் அவங்கள பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்ச பொழுது அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் இங்கே வந்திருந்தோம் ஃபாதர், நாங்கள் ப்ரேயர் பண்ண வந்தோம், ஒரு நாள் முழுக்க இருந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், இன்றைக்கி எங்களுடைய பையன் நார்மலாக இருக்கிறான் ஃபாதர், எல்லாமே நார்மலாக இருக்குது அந்த பையனுக்கு. அந்த டைமில் அவங்க இன்னொன்று சொன்னாங்க, ஃபாதர் எங்கள் கூட வந்து நாங்கள் ஒரு இந்து சகோதரர் ஒரு ஃபேமிலியை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம் ஃபாதர். ஃபஸ்ட் டைம் அவங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. When they came they prayed. அவங்களுடைய குழந்தைக்கு அந்த குழந்தைக்கும் ஒரு ஸ்டெம் செல்ஸ்னுடைய ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு. அவங்கக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், சாட்சியம் எழுதி தாங்க நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு. ஸ்டெம் செல்ஸ்னுடைய ப்ராப்ளம், டாக்டர்ஸை கைவிட்ட குழந்தை இங்கே வந்திருக்கிறாங்க. கடைசி ஒரு ஆண்டவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. They came, they prayed here. நற்கருணை ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு வார்த்தை வந்தபோது எனக்கு சொல்லணும்னு தோண வார்த்தை அன்றைக்கி நான் சொல்லியிருப்பேன் போல இருக்கு அவங்கக்கிட்ட, இந்த குழந்தைக்கு எதுவும் ஆகாது, அந்த குழந்தை திரும்ப மீண்டு வந்துடும் அப்படின்னு சொன்னபோது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இது எம்மாத்திரம் அது நடக்கும்னு அவங்களுக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கி அந்த குழந்தையும் பிழைச்சி ரொம்ப நல்லாயிருக்கு. டாக்டர்ஸே அதிசயகரமாக பார்க்குற அளவுக்கு பாருங்கள், நற்கருணை ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தது பாருங்கள். இந்த ரெண்டு பசங்க, ஒன்று பெரிய பையன் 7th or 8th, இன்னொன்று வந்து குழந்தை. இவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. நல்ல உயிர் வளத்தோடும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. நம்ம எப்போவுமே மற்றவங்களுக்கு சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதத்தினுடைய வார்த்தைகள் சொல்லுவோமே, நம்பிக்கையோடு சொல்லுவோமே, நம்பிக்கையோடு ஜெபிப்போமே. நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியல, அதுதான் நம்மளோட ஜெபம். நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரிஞ்சால் அப்புறம் நம்ம ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அப்படி செக்கரியா சொல்கிற வார்த்தைகள் தான் இந்த 12வது அதிகாரம், 13வது அதிகாரம், 14வது அதிகாரம். அதில் ஒரு வசனம் மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 13வது அதிகாரம் 7வது திருவசனம், வானே எழுந்திடு, என் ஆயனுக்கும் நெருங்கிய நண்பனுக்கும் எதிராக கிளர்ந்தெழு என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆயனை வெட்டு, அப்போது ஆடுகள் சிதறடிக்கப்படும். சிறியோருக்கு எதிராக என் கையை ஓங்குவேன். ஆயனை வெட்டு, அப்போது ஆடுகள் சிதறடிக்கப்படும். இது புதிய ஏற்பாட்டில் இந்த வசனம் திரும்ப ரிப்பீட் ஆகும். எப்போ? இயேசுவே சொல்வார், ஆயனை அடி, ஆடுகள் சிதறடிக்கப்படும்னு சக்கரியா சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு. அப்போ இயேசுவுக்கு தெரியுது பைபிள். அப்போ இயேசு கிறிஸ்து வீட்டில் என்ன செஞ்சிருக்கிறார்? மாதா கூட உட்காந்து படிச்சிருக்கிறார், பைபிளை படிச்சிருக்கிறார். இயேசுனுடைய 30 வயசு வரை இயேசு என்ன செஞ்சார்? மறைநூல் படிக்க வேண்டியது யூத பிள்ளைகளுடைய கடமை, அதை செஞ்சிருக்கிறார். அதனால தான் பைபிள் இயேசுவை பற்றி இந்த ஃபுல்லாக அந்த இயேசுனுடைய அந்த 18 வருஷம், 12 வயசில் காணாமல் போகிறாருன்றாங்க, 30 வயசில் திரும்ப இயேசு வெளியே வராரு. அப்போ இந்த 18 வருஷம் இயேசு என்ன செஞ்சார்? பைபிள் ரொம்ப ரொம்ப சுருக்கமாக அழகாக சொல்லிவிடுங்க. லூக்கானார் செய்தி 2வது அதிகாரம் 40வது வசனமும் லூக்கானார் செய்தி 2வது அதிகாரம் 52வது வசனமும் ரொம்ப கிளியராக சொல்லுவோம். இயேசு உடல் வளர்ச்சியும் ஞானத்திலும் வளர்ந்து வந்தார். அப்போ உடம்பு வளரும் பொழுது சேர்ந்து ஞானமும் வளருது. இயேசு குழந்தை மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வளரணும். நமக்கு உடம்பு மட்டும்தான் இன்றைக்கி சில டைம் வளருது, ஞானம் வளரவில்லை. ஆனால் இயேசு ஞானத்தில் வளர்ந்து வந்தார். ஞானம்னா என்ன? ஆண்டவருடைய அச்சம். அது எங்கேருந்து வந்தது? பைபிள் தான் வந்தது, மறைநூலில் தான் வந்தது இயேசுவுக்கு. So he was quoting that. ஆடுகள் ஆயனை அடித்தால் ஆடுகள் சிதறடிக்கப்படும். இது சக்கரியா என்னைக்கோ எழுதின வசனங்கள். இதெல்லாமே இயேசுவில் நிஜமாக மாறுகிறது. இந்த நிழல் எல்லாமே சக்கரியாவினுடைய இந்த புத்தகம். இந்த டைமில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் ஒரு வசனம் மட்டும் சொல்லிட்டு நாம் இன்னைக்கு சிந்தனை முடிப்போம். 11வது அதிகாரம் 2வது வசனமும் 11வது அதிகாரம் 13வது திருவசனமும். அதாவது இந்த பழைய ஏற்பாட்டை பற்றி எபிரேய திருமுகத்தில் அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறார்? 11வது அதிகாரம் 1வது வசனம் வாசிக்கிறேன். 1, 2, 13.
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. அப்போ பழைய ஏற்பாடு அப்படின்றது எதிர்நோக்கி இருப்பவை பற்றி ஐயமற்ற நிலைங்க. அது கிடைக்கும் என்னும் உறுதி. அவங்களுக்கு மெஸ்ஸியாவை பற்றி தெரியாது, மெஸ்ஸியா வர்றாருன்னு தெரியும், வருவார்னு தெரியும், எப்போ என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் மெஸ்ஸியாவை பற்றின எல்லா வெளிப்பாடும் தந்தையான ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே இருந்தார், அதை எழுதி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்? ஏனெனில் புதிய ஏற்பாட்டில் வரும் மெஸ்ஸியா வரும்பொழுது அவர்களுக்கு அது தெரியணும் அப்படின்றதுனால தான். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு பிரிக்கப்படுகின்றது, மெஸ்ஸியாவுக்கு முன் மெஸ்ஸியாவுக்கு பின், அவ்வளோதான். அந்த மெஸ்ஸியாவுக்கு பின், மெஸ்ஸியா பிறந்ததுக்கு பின் என்ன நடந்தது, அதுதான் புதிய ஏற்பாடு. அது அன்றைக்கி நடக்கலை அப்படின்னா பழைய ஏற்பாடு நீண்டு போயிட்டே இருந்திருக்கும். இன்றைக்கி புதிய ஏற்பாடுன்னு ஒன்று வந்திருக்காது. இன்றைக்கி புதிய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்க காரணம் என்ன? மெஸ்ஸியா வந்துட்டார். ஆனால் இன்றைக்கும் யூதர்களுக்கு பழைய ஏற்பாடு மட்டும்தான் இருக்குது. ஏன்? ஏன்னா இன்னும் அவங்களுக்கு மெஸ்ஸியா வரலை. மெஸ்ஸியா வந்துட்டார்னா இன்றைக்கி அவங்க நம்பலை, அதனால் அவங்களுக்கு புதிய ஏற்பாடு இல்லை. அதனால் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்றது ரெண்டு நூல். அந்த செக்ஷன் ஆஃப் நூல் எங்கிருந்து வந்திருக்கு? கிறிஸ்து பிறப்பிற்கு முன், கிறிஸ்து பிறப்பிற்கு பின். அப்போ இந்த நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். ஸோ மெஸ்ஸியா வருவார், மெஸ்ஸியா வந்துட்டு நம்ம இப்படி வாழ்கிறோம். மெஸ்ஸியா வரத்துக்கு முன்னால் அவங்க உண்மையாகவே அந்த மெஸ்ஸியாவை காத்து அந்த தூய்மையிலும் தாழ்மையிலும் வாழ்ந்தவங்க தான் மூதாதையர். அவங்கள பற்றி 13வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அதே அதிகாரம் 13, Hebrews chapter 11 verse 13. இவர்கள், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாயிருந்தார்கள். வாக்களிக்கப்பட்டவற்றை அவர்கள் பெறவில்லை எனினும், வாக்களிக்கப்பட்ட மெஸ்ஸியாவை அவர்கள் பெறவில்லை எனினும் தொலையில் அவற்றை கண்டு மகிழ்ந்தார்கள். தொலையில் இயேசு பிறக்க போறாரு, சரி நான் பார்க்கலாலும் பரவாயில்ல, நான் இறந்தாலும் பரவாயில்ல, பிறப்பார் அப்படின்ற மகிழ்ச்சியில் நம்மளுடைய மூதாதையர்கள் இறந்தார்கள். தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது இந்த உலகம் அப்படின்றது இவ்வுலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும், தற்காலிக குடிகள், நம்ம எல்லாமே ரெண்ட்டுக்கு இருக்கிறோம் இந்த உலகத்தில் அப்படின்றத ரொம்ப அழகாக வாழ்ந்தவர்கள் அவர்கள். சிலன் பார்த்தவர்கள் எவ்வளோ அழகாக பைபிள் சொல்லுது பாருங்க. காத்திருந்தவர்கள் அந்த காத்திருந்தே இறந்துட்டாங்க. நம்ம பார்த்தவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்க எப்படி வாழ்கிறோம் யோசித்து பாருங்கள். அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை, பார்க்காதவர்களுக்கு இருந்த நம்பிக்கை பார்த்த நமக்கு இல்லை, கேட்காதவர்களுக்கு இருந்த நம்பிக்கை கேட்ட நமக்கு இல்லை. இந்த நம்பிக்கையை தான் சாத்தான் நம்மகிட்ட இருந்து திருடிட்டு போகுது. சொல்லன் பார்த்தவர்களே, இன்றைய நாளில் சிந்திப்போம், நம்பிக்கையோடு வாழ்வோம். துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் எல்லாம் வரும் பொழுதும் அதை நம்பிக்கையில் எதிர்கொள்வோம். மெஸ்ஸியா பிறந்து விட்டார், இறந்து உயிர்த்து விட்டார். அந்த நம்பிக்கையில் வாழ்வோமா? ஜெபிப்போமா?
தந்தையாகிய இறைவா, நீர் தந்த உன்னுடைய மகனுக்காக நன்றி, எங்களுடைய விடுதலைக்காக நன்றி. அதை நம்பி ஏற்றுக்கொள்ள இன்றைய நாள் முழுவதும் பிறக்கப் போகும் மெசியாவை அல்ல, பிறந்து எங்களை மீட்கப் போகும் மெசியாவை அல்ல, பிறந்து மீட்டு எங்களை இன்று வாழ வைக்கும் ஒரு Messiah. Not about the future, about the Messiah, but we are in the present. We are in the present where Messiah is with us. பிறந்து வாழ்ந்து இறந்து உயிர்த்த மெசியாவோடு இன்றைய நாளில் வாழவும், எல்லாம் வல்லவர், எல்லாம் மிகுந்த நன்மையுள்ளவர் என்னை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையில் வாழ ஆசீர்வதியுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.